ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் கன்னிராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனாலுமே அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் உதவியால் மட்டும்தாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது இல்லைன்னா இது போல விஷயங்கள் எல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்று அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தான் எல்லா விஷயத்தையுமே வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வேத ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, நகர்வு, இடமாற்றம் இவற்றின் அடிப்படையில் தான் அந்த மாதத்திற்கான பலன்களை வந்து நம்ம கணக்கீடு செய்கிறோம். ஸோ இப்போ வாங்க, அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்களில் மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கன்னிராசி என்பர்கள் எதிர்நோக்கி காத்துட்ருக்கீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது மாதம் மாதம் நிகழக்கூடிய ஒரு திதி தாங்க. இந்த திதி வரும்பொழுது எல்லாமே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியது முன்னோர்களாக தான் இருக்கும். ஏன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அமாவாசை திதி மட்டும்தான். மாதம் மாதம் அமாவாசை திதி வந்தாலுமே கூட இந்துக்களால் வெகு விமர்சையாக தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, மாசி அமாவாசை போன்றவை எல்லாமே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. மேலும் இந்த அமாவாசை தினத்துல தான் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து வருவாங்க. அதாவது ஒன்றை ஒன்று சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமானது இன்றைய தினத்தை தான் வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லைங்க, அன்றைய தினத்துல தான் முன்னோர்கள் புண்ணியலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக அன்றைய நாள் ரொம்பவே விசேஷமான நாளாகவும் கருதப்படுது. அதாவது நம்ம பிதுர் தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய புதிய காரியங்களை எல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்றைய செய்யக்கூடிய நற்காரியங்கள் எல்லாமே வந்து நமக்கு எல்லா வளங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும், எந்த தீங்குமே வந்து ஏற்படுத்தாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால அந்த நாளை நல்ல நாள் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு உலகையே இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால ஒரு காந்த சக்தியை வந்து ஏற்படுது.
அதனால தான் அன்றைய தினத்தில் அசைவத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மாமிச ஆகாரங்களை எல்லாம் தவிர்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜீவ காருண்யமாகவே வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த நாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நமக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது, என்னென்ன விஷயங்களை அது மாதிரி ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் நிறைய தகவல்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்கள் எப்போதுமே நிதானத்தோடு செய்தோம் அப்படின்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். ஸோ உங்களுக்கு இந்த நாட்கள் அனைத்துமே ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அதாவது உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் சகாயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அவரோடு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்தே வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ இதனால் விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் உடன்பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் விரயங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் கவனமாக வந்து இருங்க. மேலும் உங்களுடைய ராசியில் ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகுவும் வந்து இருக்கிறாங்க. இதனால் ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. வரவு என்னதான் வந்தாலுமே கூட மறு நிமிடமே அது வந்து செலவாகுங்க. வருங்காலத்தை பற்றிய பயம் இப்போ தான் உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பார்க்கக்கூடிய குருவோ வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. எதையுமே வந்து யோசித்து செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த குருவினுடைய வக்ரமானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஒரு ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இவர். இவர் தற்போது கேந்திராதிபதி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு ஒரு தோஷ நிலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. எப்போதுமே தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது நமக்கு நன்மைகளை வந்து வழங்குவார். ஸோ அடிப்படையில் பார்க்கையில் உங்களுக்கு இந்த காலங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகளும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் வந்து இருக்குது. ஸோ விலகி சென்ற சொந்தங்கள் கூட இப்போ உங்களை விரும்பி வருவாங்க. அதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் எல்லாம் இப்போ நடக்குது அப்படின்றத நீங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே வந்து வியப்பாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. மேலும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு செவ்வாய் மற்றும் சனியினுடைய பார்வையும் வந்து இருக்குது. கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்குறாரு. இந்த பார்வையானது ரொம்பவே முரண்பாடாக தாங்க இருக்குது. ஸோ முரண்பாடான கிரகங்களுடைய பார்வையால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குறதுக்கும் சான்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தமான வழக்குகளானது இப்போ உங்களுக்கு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வந்த நோய் இப்போ திரும்பவும் வந்து உங்களுக்கு தலை தூக்கும். இதனால் மனக்கவலையானது ஏற்படலாம். ஸோ உத்தியோக ரீதியாக கூட நிறைய மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். திடீரென ஏற்படக்கூடிய விஷயங்களானது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒருவேளை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா விருப்பமில்லாத பொறுப்புகள் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதிலுமே வந்து எச்சரிக்கையாக வந்து செயல்படக்கூடிய நேரமாக தான் வந்து இருக்குது. இதை தொடர்ந்து சுக்கிரனுடைய கிரகத்தினுடைய மாற்றமானது இருக்குது. அதாவது சுக்கிரன் மகர ராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இவர் தன பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களுக்கு புதிய புதிய திருப்பங்கள் எல்லாம் ஏற்படுத்துவார். ஸோ நினைத்ததை நினைத்த மாந்திரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அனைத்து விதமான ஆற்றலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்குது. என்னைக்கோ வாங்கி போட்ட இடம் இப்போ உங்களுக்கு நல்ல விலைக்கு போகுங்க. அதை விற்று மிகப்பெரிய லாபத்தை வந்து அடைவீங்க. மேலும் இந்த நாட்களில் வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க, நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் வக்ரம் அடைய போகிறாரு. அதாவது அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வக்ரம் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ வக்ரம் பெறக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கை நழுவி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது நாடு மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எல்லாமே உங்களுடைய எண்ணத்தில் இப்போ வந்து பிறக்க ஆரம்பிக்குமே தவிர, ஆனால் எதுவுமே வந்து எளிதில் வந்து கிடைக்காத மாதிரியே இருக்கும். ஸோ உடல் நலத்தில் மட்டும் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற ஏதாவது ஒரு வலியானது உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. அதே போல் யாராவது முக்கிய புள்ளிகள் இருக்காங்கன்னா அவங்கள வந்து பகைத்துக்காதீங்க, முடிந்த அளவுக்கு விலகி இருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள் எல்லாம் யோசித்து வந்து செயல்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. இந்த நாட்களில் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நிறைய போட்டிகளுக்கு மத்தியில் நீங்கள் வந்து முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இது உங்கள் எல்லாரோடைய மத்தியிலும் மதிப்பையும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவானது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த நாட்கள் அப்படின்னா கடினமான முயற்சி தேவைப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. ஸோ உங்களுடைய கடினமான முயற்சிக்கு ஏற்ற பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முயற்சியை வந்து கைவிடாதீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விருதுகளும் வெற்றி செய்திகளும் வந்து சேரக்கூடிய தருணங்க. கண்டிப்பாக நல்லபடியாக நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. நிதானத்தோடு படிங்க. மேலும் உங்களுக்கு தனித்திறமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து வெளிப்படுத்துனீங்கன்னா அதன் மூலமாக மிகப்பெரிய விருதுகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ இது போல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏதாவது தனித்திறமைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக அந்த டைமில் வந்து வெளிப்படுத்துங்க. பிள்ளைகளுடைய விஷயங்களில் ஒரு சில சிக்கல்களை எல்லாம் பெண்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பரபரப்பாக செயல்படுவீங்க. இதனால் மிகப்பெரிய பாராட்டுக்களும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ மொத்தமாக கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது, தொழில், ஆரோக்கியம், கல்வி, மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இப்படின்னு எல்லா விஷயங்களும் என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே ராசியின் அடிப்படையில் பொதுவாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய பலன்கள் தான். என்னதான் உங்களுக்கு பொதுவான பலன்களாக இது இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் தசாபுத்தியும் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்காக நல்ல தெளிவாகவே வந்து பார்த்து சொல்லக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய முகவரி தான் நம்மளுடைய வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான கமெண்ட்டும் லைக்கும் அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.